தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானரை டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்பவே நீங்க என்ன பண்ணிருங்கன்னா, உங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லிடுங்க. என்ன சொல்லிடுங்கன்னா, அம்மா ஒரு அஞ்சே மாசம், அம்மா ஒரு அஞ்சே மாசம் வெயிட் பண்ணுங்கம்மா, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணீங்க, ஒரு அஞ்சே மாசம் வெயிட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா கவர்மெண்ட் போஸ்டிங் அடுத்த வருஷம் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு இப்பவே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. யாராவது வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட்டை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. என்னங்க ஒரு அஞ்சே மாசங்க, அஞ்சே மாசம் வெயிட் பண்ணுங்க, எப்படியா நான் தட்டி தூக்குறேன் பாருங்க எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் எப்படியா நான் கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்குவேன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அதுவே வேலைக்கு போயிட்டு வரவங்க பல்ல கடிச்சு ஒரு அஞ்சு மாசம் போட்டுக்குங்க. எப்படியாவது வந்து ஜூன் மாசம் நடக்க போற குரூப் ஃபோர் எக்ஸாம் தட்டி தூக்குறதுக்கு ரெடி ஆயிடுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் இல்ல, அடுத்த வருஷம் நம்ம ரெண்டு எக்ஸாம் தானே எதிர்பார்த்தோம். டிஎன்பிஎஸ்சி மூணு எக்ஸாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மூணு எக்ஸாம் எனக்கு தெரிஞ்சு நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படி நடத்துனாங்களோ அதே பேட்டர்ன் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சோ எப்படி மூணு எக்ஸாம் அறிவிச்சு நடத்துனாங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போகுது. ஒரே ஒரு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி விடுங்க விட்டுருங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு எக்ஸாம் வரப்போகுது, மூணு எக்ஸாம் வரப்போகுது. ஆனுவல் பேனல்ல அதான் சொல்லியிருக்காங்க. சரியா, நிறைய எக்ஸாம் வரப்போகுது. அதுல முக்கியமான மூணு எக்ஸாம் இங்கே பாருங்களேன். குரூப் ஃபோர் நீங்களே நிறைய சேனல்ல பார்த்திருப்பீங்க. குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் ஜனவரி மாசம், அடுத்த மாசம். சரியா, எனக்கு தயவு செஞ்சு ஒரு சத்தியம் பண்ணுங்க, எனக்கு தயவு செஞ்சு ஒரு சத்தியம் பண்ணுங்க. என்னன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள நான் இந்த என்டர்டைன்மெண்ட், இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த லொட்டு லொஸ்கு, அது இது புரளி பேசுறது, என்ன சோம்பேத்தனம் எல்லாத்தையும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள நான் தலை மூழ்கிறேன் சார்னு சொல்றது ஒரு சத்தியம் பண்ணுங்க, ஒரு சத்தியம் பண்ணுங்க. ஏன்னா நாளையில இருந்து இன்னும் இப்ப நாளையில இருந்து சும்மா ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து சும்மா சப்ப இதுல கட்டுக்கடக்கூடாது. அதாவது ஜூன் மாசம் எக்ஸாம் நாளையில இருந்து கன்ஃபார்மா நீங்க படிச்சே ஆகணும். ஆறுல இருந்து பன்னெண்டு புக்கை கட்டி புடிச்சுங்க. ஆறுல இருந்து பன்னெண்டு புக்கு தமிழ் புக்கு, வா வா வா. ஆறுல இருந்து பன்னெண்டு புத்தகம் தமிழ் புத்தகங்கள், ஜிஎஸ், ஜெனரல் ஸ்டடிஸ், மேத்ஸ் அடிச்சு நவுத்துறோம். ஜூன் மாசம் எக்ஸாம்ல இருநூறுக்கு சொன்ன மாதிரியே நூத்தி ஐம்பதுக்கு மேல எடுத்து காட்டுங்க. அஞ்சே மாசம், அஞ்சே மாசம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, அஞ்சு மாசம் சர சர சரன்னு படிக்கிறீங்க. நான் முன்னாடிலாம் சொல்லுவேன்ல, எங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டக்கு டக்குன்னு படிக்குங்க, ஸ்பீடா படிங்க. இப்போ உங்களுக்கு புரியுமே, இப்போ இந்த ஸ்பீட் என்னன்னு புரியுமே. அஞ்சு மாசத்துல எக்ஸாம் வர போகுது. ஜூன் மாசம் கன்ஃபார்மா எக்ஸாம் நடத்துவாங்க. நான் சொன்னல எலெக்ஷன், எலெக்ஷன் முன்னாடி மூணுமே மூணு மூணுமே பாருங்க, கரெக்டா எலெக்ஷன் முன்னாடி இருக்கிற மாதிரியே இருக்கா. இது மே மாசம் விட்டுருங்க, மூணுமே பாருங்க. குரூப் ஒன் எக்ஸாம் மார்ச் மாசம், அது அதான் நோட்டிபிகேஷன். ஜூலை மாசம் எக்ஸாம். குரூப் டூ எக்ஸாம் வந்து மே மாசம் நோட்டிபிகேஷன், ஆகஸ்ட் மாசம் எக்ஸாம். சரியா, அப்ப பாருங்களேன் வரிசையா அடுத்தடுத்து உங்களுக்கு நேரமே இல்ல. ஜூன் மாசம் குரூப் ஒன் எழுதிட்டு வந்து பாடான்னு உட்காருவீங்க, டக்குன்னு அடுத்து ஜூலை மாசம் போய் குரூப் ஒன் எழுதிட்டு வந்து உட்காருவீங்க, அடுத்து டக்குன்னு ஆகஸ்ட் மாசம், அடுத்து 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 ஐயோ மூணு மாசம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் உங்க கையிலே பிடிக்க முடியாது. எங்கிட்டாவது ஐயோ என்ன நீங்க என்டர்டைன்மெண்ட் தூக்கி போட்டுருங்க. அடுத்த எட்டு மாசம், அடுத்த எட்டு மாசம் பத்துக்கு பத்து ரூம் எங்க ரூமுக்குள்ள போயிடுங்க, புக்ஸை வாங்கி உள்ள வச்சிருங்க, டைம் டேபிள ஒட்டுங்க. இந்த ஸ்டடி பிளான் அடுத்து வரேன். ஸ்டடி பிளான் நிறைய பேர் கேட்பீங்கல்ல, எப்படியும் ஸ்டடி பிளான் வரேன். அடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச் எல்லாம் இந்த வர வர ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு இது உற்சாகத்தை உண்டாக்கணும். சரியா? சரி சார், ஜனவரி மாசம் நோட்டிபிகேஷன் சார், ஜூன் மாசம் exam sir, right sir. March, July, May, August, அதாவது குரூப் டூ நோட்டிபிகேஷன் மே மாசம், ஆகஸ்ட் மாசம் எக்ஸாம். ஆக மொத்தத்துல சொல் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஜூன் மாசத்துல உங்க கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க. ஏன்னா மூணு எக்ஸாம் தொடர்ச்சியா இருக்கு. எப்படி? குரூப் ஃபோரு, குரூப் ஒன்னு, குரூப் டூ, மூணுக்குமே ஒரே சிலபஸ் தான், ஒரே சிலபஸ் தான். இதுக்கு மட்டும் தான் தமிழ் இருக்கு, இதுக்கும் இதுக்கும் தமிழ் இருக்கு. மற்றபடி மூணுக்குமே ஒரே ஜென்ரல் ஸ்டடிஸ், ஒரே மேத்ஸ், ஒரே இது. ஆறுல இருந்து பன்னெண்டு புக்கு அதுக்குள்ளேயே வாழுங்க, அதுக்குள்ளேயே கட்டி பிடிச்சிட்டு வாழுங்க. சரியா? அஞ்சே மாசம்னு சொல்லிடுங்க. அஞ்சே மாசம், அஞ்சே மாசம் கன்ஃபார்ம் எக்ஸாம் நடக்கும். ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்களா? ஃபைவ் மந்த்ஸ் தான். ரெண்டு வருஷத்துக்கு மேற்பட்டு படிக்கிறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு சூழ்நிலை காரணமாக நீங்க வேலைக்கு போயிட்டு கூட படிக்கலாம். ஆனா அஞ்சு மாசம், அஞ்சு மாசம், அஞ்சு மாசம், இது ஆறு மாசம், இந்த ஏழு மாசம், அஞ்சு ஆறு ஏழு, அஞ்சு மாசத்துல குரூப் ஃபோரு, ஆறு மாசத்துல குரூப் டூ, குரூப் ஒன்னு, ஏழு மாசத்துல குரூப் குரூப் டூ, மூணுமே கிளியர் பண்ணிருங்கிற. என்ன கேட்டா குரூப் ஃபோர் மூணு மூணு எக்ஸாமே எழுதுங்கிறேன், மூணுமே கிளியர் பண்ணி விட்டுருங்க. ஒரே செட்ல மூணுமே கிளியர் பண்ணி விட்டுருங்கிறேன். இதை அறுபத்தஞ்சு சில்லற போஸ்டிங், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. குரூப் ஒன்ல அடிச்சு நவுத்தலாம் prelims and mains. Group two இங்க பாருங்க, இந்த group two and group two A ஆயிரத்தி சில்லற வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும், அது அடுத்து வரேன். இப்போ ஆனுவல் பிளானர் ஃபர்ஸ்ட் படிக்கிற மூட்ல இருப்போம், ஃபர்ஸ்ட் அதை டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். சரியா? வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும், அது வேற விஷயம். குரூப் ஒன்ல எனக்கு தெரிஞ்சு சுமார் இருபதாயிரம் வேகன்சி போடணும், சுமார் இருபதாயிரம் வேகன்சி போடணும். ஏன்னா எப்படி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எக்ஸாம் நடத்த போறது இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் எக்ஸாம் நடத்தல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தானே எக்ஸாம் நடத்துறீங்க. அப்ப மூணு வருஷம், மூணு வருஷம் சராசரியா ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வேகன்சி வச்சா கூட மூணு வருஷத்துக்கு கேட்டா பதினெட்டாயிரம் வேகன்சி, இருபதாயிரம் வேகன்சி ஓடுது. எது இருபதாயிரம் வேகன்சி ஓடுது குரூப் ஃபோர். இது ஒரு ஆயிரத்தி முந்நூறு வேகன்சியா, இன்னொரு ரெண்டாயிரம் வேகன்சி மூவாயிரம் வேகன்சி கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. சரியா? இது எனக்கு தெரிஞ்சு போன வருஷம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா இந்த group two and group two A prelims எப்ப மெயின்ஸ் எப்பன்னு டீட்டெயிலாவே கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த ஆனுவல் பிளானர் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வைங்களேன், அந்த ஆனுவல் பிளானர் பிடிஎஃப் கீழே நிப்பாட்டிடுங்க. சரியா? அந்த ஆனுவல் பிளானர் எப்படி படிச்சிருப்பீங்க, அதை எடுத்து பாருங்களேன். ஒரே எக்ஸாம் தான், அதாவது எக்ஸாம் ஒண்ணு ரிசல்ட் அப்படின்னா வெளியிட்டு இருக்காங்க, ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்னு வெளியில்ல. அப்பனா என்ன அர்த்தம்? ஏதோ எனக்கு தெரிஞ்சு வந்து வெட்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், வெட்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நாம சொல் சும்மா சொல்ல முடியாது, டிஎன்பிஎஸ்சி அறிவிப்புக்காக வெயிட் பண்ணுவோம். சரியா? எனக்கு தெரிஞ்சு வெட்டி விட்டுருங்கிறேன். டிஎன்பிஎஸ்சி நான் கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, எதுக்கு சிரமப்படுறீங்கிறேன், வெட்டி விட்டுருங்க. குரூப் டூ குரூப் டூ வெட்டி விட்டுருங்கன்னா என்ன, குரூப் டூ ஏக்கு குரூப் டூக்கு மட்டும் இன்டர்வியூ வச்சு குரூப் டூ ஏக்கு சரி குரூப் டூக்கு மட்டும் மெயின்ஸ் வச்சு குரூப் டூ ஏக்கு ஸ்ட்ரைட்டாவே உள்ள அமுச்சு விட்டுருங்கிறேன். சரியா? என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? என்ன புக்கை எடுத்தீங்களா இல்லையா? இன்னும் என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க? புக்கை எடுங்க, ஸ்டடி பிளான் வரேன், ஸ்டடி பிளான் வரேன், டெஸ்ட்டை போடுவோம். ஆறு உக்கா மக்கா அடிக்கிறோம். பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், அப்புறம் என்ன ஹிஸ்டரி, ஏன்னா unit eight, unit nine, current affairs, science, தூக்குறோம் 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 இந்த இதை தூக்குறோம். இப்ப மேத்ஸ் மேத்ஸ் மேத்ஸ்லாம் நான் தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்து தொலைங்கிறேன், எடுத்துருங்கிறேன். சரியா? ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம் தொடர்ந்து இருக்கு. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கன்ஃபார்மா எடுத்துருவீங்க, நான் அடிச்சு சொல்றேன். ரைட்டா? So full focus, full focus. என்ன மேத்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், இங்கிட்டு ஜிஎஸ்ஆ எழுபத்தஞ்சுக்கு ஒரு அறுபத்தஞ்சு, இங்கிட்டு தமிழா நூத்துக்கு ஒரு தொண்ணூத்தெட்டு, முடிஞ்சு போச்சா குரூப் ஃபோரு. இங்கிட்டு குரூப் ஒன்னா இரநூறுக்கு ஒரு நூத்தி அறுபது முடிஞ்சு போச்சா. இங்கிட்டு குரூப் டூவா இரநூறுக்கு ஒரு நூத்தி ஐம்பது முடிஞ்சு போச்சா. மூணு முடிஞ்சா மூணு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு எந்த எக்ஸாம் போறேன்னு வெயிட்டிங்ல இருங்க. சரியா? இப்பவே சொல்ல போறீங்க, வீட்டுல இப்பவே சொல்லிடுங்க, கன்ஃபார்மா மூணு எக்ஸாம் நான் கிளியர் பண்றேமா அம்மா, கன்ஃபார்ம் மூணு எக்ஸாம் கிளியர் பண்ணுவேன். இல்லைன்னா குரூப் ஃபோரை நான் கிளியர் பண்ணி விட்டுருவேன். இப்ப பாருங்க, நூத்தி எண்பது மேல எடுக்கிறதுக்கு தயாராக இருங்க, தயாராக இருங்க. வெறித்தனத்தை வளர்த்துக்குங்க. உங்களுக்கான நேரம் வந்துருச்சு, உங்களுக்கான நேரம் இதுதான். சரியா? ஜனவரி மாசம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரியே பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப கன்ஃபார்மா நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்பதான் கன்ஃபார்ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு நடந்துச்சுல. தயவு செஞ்சு டிஎன்பிஎஸ்சி கேட்கிறேன், இந்த ரிசல்ட் ப்ராசஸ் கொஞ்சம் எப்படி எக்ஸாம் நடத்தி முடிக்கிறீங்களோ அதே மாதிரி ரிசல்ட்டையும் கொஞ்சம் வேகமா வெளியிடுறதுக்கு ஏதாவது கொஞ்சம் செய்யுங்கிறேன், செய்யுங்கிறேன். ஆமா, இது எப்படி ஒரே எக்ஸாம் தானே, அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்கிறேன். சரியா? ஒரே எக்ஸாம்னா என்ன, ஒரே எக்ஸாம் வச்சுட்டு முடிச்சு விட்டுருவீங்களா? இல்ல மெயின்ஸ் அது இதுன்னு இருக்குமா? இல்ல என்னன்னு கன்ஃபர்மேஷன் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும் இப்ப. சரியா? சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அடுத்த ஸ்டடி பிளான், டெஸ்ட் அது இது நிறைய வருது. சரியா? ஆப், யூடியூப் அடிச்சு நவுத்துறோம். மட்டும் அடிச்சு பட் நாலுல இருந்து உட்காம எல்லாமே அடிச்சு நவுத்துருவாங்க. எல்லா சப்ஜெக்ட் அடிச்சு, polity, I N M, geography, economics, history எல்லாம் நான் சொன்ன மாதிரி எல்லாமே. சரியா? என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும் கேளுங்க, எல்லாத்தையும் கொடுப்போம். சரியா? இப்ப என்ன மூணு மாசம் சொல்லிட்டேன். சரியா? ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, சந்தோஷமா இருப்பீங்க. நீ நைட் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இதா இருங்க. நாளையில இருந்து அடிச்சு நவுத்துறோம். ஜனவரி ஒண்ணுல இருந்து ஜனவரி ரெண்டாம் தேதி அடுத்த வாரம் மண்டேல இருந்து அதுல பேச்சுக்கே இடம் இல்லப்பா ராஜா, அதுல பேச்சுக்கே இடம் இல்ல. அஞ்சு மாசம் முடிஞ்சு, ஆறு மாசம், இது ஏழு மாசம். சரியா? சோ தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அடுத்த ஒரு ஸ்டடி பிளான், இந்த இதர விஷயங்கள், அந்த பேட்சஸ்லாம் கேட்டிருந்தீங்க, பேட்ச், டெஸ்ட் பேட்ச், அப்புறம் யூடியூப் ஸ்டடி பிளான், அது எல்லா ஸ்டடி பிளான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். சரியா? ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.